வணக்கம், தீவு மீனவன். பகல் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு போட்டு வந்து பாம்பன் பாலத்தை கடந்து போகிறதுக்காக வந்த போட்டு கடலில் 4-5 நபர்களோட வந்து தாந்துட்டு, அது எப்படி தாந்துச்சு என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
ஃபுல்லா தண்ணி வச்சு ஏத்திருப்பானுங்க, சரியா? கவுத்து ஒன் சைடா கவுத்துருப்பாங்க, இந்த சைடு டக்குன்னு சாஞ்சிட்டோல. வெயிட் ஃபுல்லா ஒன்னால விழுந்து சாஞ்சிட்டோல. என்ன செய்றாங்க? வரவும் இருக்காங்க. இன்ஜின் ஆஃப் ஆயிட்டு, இன்ஜின் தண்ணி ஏறி தான் ஆஃப் ஆயிருக்கு. என்ன பண்றானுங்க? கயத்தை பிடிச்சிட்டு போகவும் மாட்டேங்கானுங்க. போட்டை எப்படி இந்த கயத்தை போட்டு நிமித்திடலான்னு பார்க்காங்களாக்கு.
போட்டு அதுக்குள்ளே தாழ்ந்துரும்.
அப்போ இந்த படகு இப்போ எப்படி தண்ணிக்குள்ள தாந்துச்சு அப்படின்னு சொல்கிற மேட்ருக்கு வருவோம். அதாவது ஒரு படகுனுடைய உயரம் உதாரணத்துக்கு 20 மீட்டர் இருக்குன்னு வச்சுக்கிருவோம். அப்போ 20 மீட்டர் இருக்கிறது அந்த பாம்பன் பாலத்தை கீழே ஓடி பொத்துருக்கு போக முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு 10 மீட்டரை அதை உயரத்தை குறைக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி வழியை பார்த்தோம்னா, இப்போ ஒரு படகு வருது பாருங்க. படகுல அணியத்தில் இருந்து அட்டியில் இருந்து ஊதா கேனு கேனா இருக்கு பார்த்தீங்களா? அந்த கேனுக்குள்ளே பூரா அப்படியே அந்த தண்ணியை நிறச்சி நிறச்சி அப்படியே வச்சுருக்காங்க பாருங்க. அப்படி நிறச்ச உடனே அந்த படகு என்ன செய்யுங்கன்னா, 20 மீட்டர் உயரமாக இருந்தது அப்படியே 10 மீட்டர் உயரத்துக்கு தண்ணிக்குள்ளே பணிஞ்சிரும். இந்த வருது பாருங்க. இப்படி தண்ணிக்குள்ளே பணிஞ்ச உடனே அப்போ ஈஸியாக பாம்பன் பாலத்தை பொத்துட்டு போகிறதுக்கு அது வசதியாக இருக்கும். இப்படி பொத்துட்டு போகிறதுக்காகத்தான் அந்த படகுல ஃபுல்லாக வந்து அவங்க தண்ணியை நிறச்சிட்டு இந்த மாதிரி அவங்க வந்து பொத்துக்கிட்டு போவாங்க. இந்த போட்டுக்கும் அந்த பழைய பாலத்துக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்னு மட்டும் நல்லா பாருங்கள்.
இப்போ தெரியுதா? அப்போ உயரமான போட்டாக இருந்தால் இந்த பாலத்தில் இடிச்சிரும். அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த போட்டினுடைய உயரத்தை 10 அடிக்கு தண்ணிக்குள்ள முக்கிறதுக்காக ஃபுல்லாக அவங்க வந்து லோடாக்கி வச்சு இந்த பாலத்தை வந்து அவங்க கடந்து போவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ரொம்ப சிரமம் ஆகும். இந்த வருது தெரியுது பாருங்க, இது வந்து கப்பல் போகிற ஆத்துவா. இந்த ஆத்துவா பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஆழம் இருக்கும். இதில் அதிகமான நீவாடு ஓடும். இப்படி வரக்கூடிய இந்த நீவாட்டில் வரும்போது கடலுடைய சீற்றமாக ஆனதுனால அந்த படகு என்ன செய்யுதுன்னா ஒன்றால் கவுந்துருது. ஒன்றா கவுந்துச்சுன்னா அந்த தண்ணி கேன் எல்லாமே என்ன செஞ்சது, ஒரே பக்கத்தில் போய் அடித்து அந்த படகை அப்படியே உருட்டி விட்டுருது. அப்படி உருட்டி விட்ட உடனே அந்த படகு அப்படியே தலைகுப்புற தண்ணிக்குள்ளே போனதோட அங்குள்ள சக மீனவர்கள்லாம் ஓடி போய் அந்த படகுல போனவங்களை பூரா அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் அவங்கள வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் காப்பாற்றினாலும் அந்த தாழ்ந்த படகை வந்து அவங்களால எடுக்க முடியலை. தாழ்ந்த படகுல இல்லை அந்த கேன்ல இருந்து ஐஸ் பட்டி எல்லாமே வந்து தண்ணியில் மிதந்து போகக்கூடிய காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நினைக்கலாம் நூற்றுக்கணக்கான படகுகள் இருக்குது, அதில் ஒரு போட்டு தாந்து போச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே வந்து அது கிடையாது. தாந்தது ஒரு படகு மட்டும் இல்லை, ஒரு மீனவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இந்த தண்ணிக்குள்ள வந்து இழந்துட்டார் அவர். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த படகு இப்போ தான் சமீபத்தில் அவர் வந்து ஒரு 16 லட்சம் செலவழித்து அந்த படகை வந்து நல்லா வேலை பார்த்துருந்துருக்கார். காரணம், அந்த ஸ்ட்ரைக்கு முடிஞ்ச உடனே நமக்கு நல்ல தொழில் கிடச்சிராதா அப்படின்னு சொல்கிற ஒரு அவர் ஏக்கத்தோடு என்ன செய்ய அங்கிட்ட இங்கிட்டு கடனை உடனே வாங்கி பொண்டாட்டி உள்ள செயின் தாலி எல்லாத்தையும் ஈடு வச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் என்ன செஞ்சுருக்காரு, இந்த படகை வேலை பார்த்து சரி பண்ணி கடலுக்கு போகிறதுக்காக, நாளைக்கு கடலுக்கு போய் நம்மளுடைய கடன்களை அடைச்சிடலாம், நம்ம மனைவி பிள்ளைகளுடைய செயினை திருப்பலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கனவோடு கடந்து வந்த அந்த மீனவருடைய வாழ்க்கை படகு இந்த தண்ணிக்குள்ள ஒட்டுமொத்தமாக வந்து நிசப்தமாகி அப்படி நிர்மூலமாச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது பாம்பன் பாலத்தை திறந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் இந்த படகு வந்து மூழ்கி இருக்காது. ஏன்னா வருஷ வருஷம் இந்த மீனவர்கள் தடைகாலம் முடியும் போது தொடங்கும் போதும் இந்த பாம்பன் பாலத்தை திறந்து விட்டு அவங்களுடைய படகுகளை வடக்கிருந்து தெற்கையும் தெற்கிருந்து வடக்கையும் அவங்க கடந்து போகிறதுக்கு வசதியாக அந்த பாலத்தை திறந்து விடுவாங்க. ஆனால் இந்த வட்டம் அந்த பாலத்தை திறந்து விடாதனுடைய துரதிருஷ்டம் இந்த மீனவருடைய படகு தண்ணிக்குள்ளே தாந்து போச்சு அப்படின்னு இங்கே உள்ள சக மீனவர்கள் சொல்ல கேள்விப்பட்டேன். அதாவது இந்த படகு தண்ணிக்குள்ளே தாந்தது யாரால அப்படின்னு சொல்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் மற்ற நண்பர்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் யாரால் அந்த படகு தாந்துச்சு அப்படின்னு சொல்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். தெரிஞ்சுக்கிட்டு போகிறதோட மீண்டும் இதே மாதிரி எந்த மீனவருக்குமே இந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை நடந்துடக்கூடாது, நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா மக்களுமே வந்து எதிர்பார்க்குறோம்.
சரியா போகுதுடா. அட்டியை கிளப்பிடுறேன், அணியத்தை உயர கிளப்பிடுறேன். ஸ்பீடு வைக்க வைக்க. என்ன செய்ய, ஒரு களத்துக்கு கொண்டு தான் போய் சேர்க்கணும். எங்கிட்டாட்டு உயரம் கொண்டு போய் தானே ஆகணும். குந்துவாள் கொண்டு போவாப்புல வேற.